ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, fifth standard Tamil புக்கில் தமிழ் ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஃபோர் லெசன்ஸ் முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபிஃப்த் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் தான். பாருங்கள், ஃபிஃப்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீதியை நிலைநாட்டிய சிலம்பு அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாங்களா? வாங்க. விடுபட்ட கட்டங்களை ஒரே எழுத்தால் நிரப்புவேன். இதில் பாருங்கள், விடுபட்ட இங்கே இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய கட்டங்களை ஒரே எழுத்தால் நம்ம நிரப்பணும். இங்கே கன்னம் இன்னு மூணு சொல்லி இன்னுன்னு வந்துச்சுன்னா கரெக்டாக வரும் பாருங்களேன். கன்னம், வண்ணம். அடுத்து வாழ்நாள், ஊழ்வினை. அடுத்து பாருங்கள், சான்றோர், ஆன்றோர். அடுத்து மன்னன், அரசன். சரிங்களா? அடுத்து பாருங்க, குறிப்பை கொண்டு சொற்களை கண்டுபிடிப்பேன். இதில் இருக்கு பாருங்க, தீனியில் இருக்கும் கனியில் இருக்காது. அப்போ தீனியில் அப்படின்னா தீ, தீ. உணர்வில் இருக்கும் உணவில் இருக்காது அப்படின்னா இர். அடுத்து கருப்பில் இருக்கும் கரும்பில் இருக்காது இப். புலியில் இருக்கும் உளியில் இருக்காது பூ. இப்போ இதெல்லாம் எடுத்து எழுதுனோம்னா இது ஒரு ஆன்சராக நம்ம கொண்டு வந்துடலாம், தீர்ப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்க, அப்பளத்தில் இருக்கும் உப்பளத்தில் இருக்காது ஆ. அடுத்து பரியில் இருக்கும் பனியில் இருக்காது ரி. அடுத்து பாயாசத்தில் இருக்கும் பாசத்தில் இருக்காது யா. அடுத்து திணையில் இருக்கும் திசையில் இருக்காது நை. இப்போ இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அரியணை. அடுத்து பாருங்க, சிப்பியில் இருக்கும் தொப்பியில் இருக்காது சி. அடுத்து பலகையில் இருக்கும் பகையில் இருக்காது லா. அடுத்து கம்பியில் இருக்கும் கப்பியில் இருக்காது இம். புலியில் இருக்கும் எலியில் இருக்காது பூ. இப்போ என்ன ஆன்சர்? சிலம்பு. அடுத்து பாருங்க, நீங்களே குறிப்புகளை உருவாக்குங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளே அந்த குறிப்புகளை எழுதி அதுக்குண்டான ஆன்சரையும் நம்மளே எழுதணும். பாருங்க, என்ன எழுதலாம்? சாதனையில் இருக்கும் வேதனையில் இருக்காது, அது என்ன? சா எழுதியாச்சுங்களா? அடுத்து கன்றில் இருக்கும் கயிறில் இருக்காது இன். அடுத்து ஆன்றோரில் இருக்கும் பெரியோரில் இருக்காது ரோ. அடுத்து பாருங்க, உணர்வில் இருக்கும் உணவில் இருக்காது இர். அப்ப இதுக்குண்டான ஆன்சர் சான்றோர். நம்ம என்ன எழுதலாம்? சான்றோர்னு எழுதலாம். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச குறிப்புகளை பயன்படுத்தி நீங்க ஆன்சர் பண்ணலாம். அடுத்தது பாருங்க, யார் யாரிடம் கூறியது? பாருங்க, அரசே அரண்மனை வாயிலில் ஒரு பெண் நிற்கிறாள். இது யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா வாயிற்காவலன் அரசரிடம் கூறியது. அடுத்து அறநெறி தவறிய மன்னனை தவறிழைத்து விட்டாய். இது வந்து கண்ணகி மன்னனிடம் கூறியது. அடுத்து பாருங்க, யார் எங்கே கோவலனிடம் பெற்ற அச்சிலம்பை கொண்டு வா. இது யார்கிட்ட சொன்னதுன்னா மன்னன் காவலாளியிடம் கூறியது. அடுத்து யானோ அரசன் யானை கள்வன். இது யார்கிட்ட சொன்னது? மன்னர் கண்ணகியிடம் கூறியது. சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். இங்க இருக்கக்கூடிய பத்தியை நீங்க படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, அரண்மனைக்கு சென்ற பெண் யார்? யாருன்னா கண்ணகி. அடுத்து கண்ணகி தன்னுடன் எதை எடுத்து சென்றாள்? சிலம்பு. அடுத்து யாருடைய சிலம்பில் மாணிக்க கற்கள் இருந்தன? யாருடைய சிலம்புல? கண்ணகியோட சிலம்புகள். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, உரல் இச்சொல்லின் முதல் எழுத்தை மாற்ற கிடைக்கும் சொல். அது இது வந்து பக்கம் இருபத்தி ஆறில் ரெண்டாவது பத்தியில் உள்ளது உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னா உரல்னா பரல், நம்ம புத்தகத்தில் தேடி எழுதுனது. அடுத்து பன்மையை கண்டறிந்து எழுதுக. முத்து அப்படின்னா முத்துக்கள், கண் அப்படின்னா கண்கள். உங்களுக்கு தெரியும்ல ஒருமை பன்மை. ஒருமைனா ஒரே ஒரு பொருளை குறிக்கக்கூடியது, பன்மைனா பல பொருட்களை குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, என் கார் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது. இதில் என் என்ற சொல் யாரை குறிக்கிறது? யாருன்னா கண்ணகியை குறிக்கிறது. அடுத்து பாண்டிய மன்னன் தன் தவறை உணர்ந்தவுடன் கூறியது என்ன? ஆ, தவறிழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும் பிழை செய்தேன், யானோ அரசன் யானை கள்வன், அதுதான் சொல்லியிருப்பார். அடுத்து இங்கே விளையாடி வெளியேறின்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, படங்களுக்குரிய சொற்களை எடுத்து எழுதுவேன். இங்கே என்ன இருக்கு? கிளியோட மூக்கு. அது மூக்குன்னு சொல்லாமல் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அழகுன்னு சொல்லுவோம். அடுத்தது என்னது? வாழை. வாழைக்கு எந்த ழை வரும்? சிறப்புழகரம். அடுத்தது ஓட்டுநர். ஓட்டுநருக்கு பெருநா, அந்த நா தான் வரும். அடுத்து ஒளி, வெளிச்சம், ஒளி லைட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இந்த லி இதுதான் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். அறையின் ஓரம் என்ன இருக்கும்? மூளை தானே. அடுத்து வாசலில் போட்ட வண்ண கோலம், இதெல்லாம். நுங்கு எந்த மரத்தில் கிடைக்கும்? பனை, ரெண்டு சொல்லி நை. அடுத்து கடித்து தின்னும் தின்பண்டம் முறுக்கு, பெரிய ரூ. ஒளியை கொடுப்பது விளக்கு, பொது லகரம். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன். என்ன கொடுத்துருக்காங்க இங்கே? பொறி பொறி, மனம் மனம், வாழை வாழை, கோழி கோழி அப்படின்னு சொல்லிட்டு லகர ரகர நகர வேறுபாடு கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதலாமா? இங்கே பாருங்க, வாழை மரத்திற்கு அருகில் நின்ற நாய் வாழை ஆட்டியது. அப்போ எந்த இடத்துல என்ன லகரம் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம போடணும். அடுத்த மாதிரி சிறுவர்கள் கோலி விளையாடும் போது கோழி குறுக்கே வந்தது. அடுத்து பாருங்க, பூவின் மனம் கோதைக்கு பிடித்தது, அதனால் மனம் மகிழ்ந்தாள். சரிங்களா? அடுத்து பாருங்க, எலி பொறியில் உள்ளது, பொறியை எலி தின்றது. சரிங்களா? அடுத்து பாருங்க, உரிய சொற்களால் தொடர்களை நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதில் இங்கே சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு கீழே இந்த பத்தியில் அதுக்கேற்ற மாதிரி அந்த வார்த்தைகளை நிரப்பணும். பாருங்க, மணியும் அவனுடைய அண்ணனும் ஆற்றின் அக்கறைக்கு சென்று வலையை கொண்டு மீன் பிடித்தனர். அவற்றை வீட்டிற்கு கொண்டு வரும் வழியில் இருவரும் கூரை வேய தேவையான பனைமர ஓலைகளை சேகரித்தனர். அப்போது வழியில் கிடந்த நண்டு ஒன்று வேகமாக வலைக்குள் ஓடி மறைந்தது. வீட்டிற்கு வந்தவுடன் திண்ணையில் ஓலைகளை வைத்துவிட்டு வீட்டிற்கு உள்ளே இருந்த ஒரு பெரிய அக்கறையில் மீன்களை கொட்டினர். அப்போது மீன்களுடன் பிடிபட்ட ஒரு பச்சை தவளை தாவி வெளியே விழுந்தது. இவர்கள் பசியோடு வந்திருப்பதை கண்டதும் அம்மா தவளையுடன் பலகாரம் உண்ண அழைத்தார். சரிங்களா? இது அது எந்தெந்த இடத்துல வரணும்னு நம்ம ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து படிப்பேன் இணைத்து படிப்பேன். இந்த எழுத்துக்களை இணைத்து நீங்கள் ஒரு வார்த்தை வாக்கியமாக நீங்கள் படிக்கணும். அடுத்து அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் படிச்சுட்டு கீழே கேட்கட்ட கேள்விகளுக்கு விடை எழுதணும். பாருங்க, உயிரற்றவை தாவரங்களிலிருந்து கிடைப்பவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ உயிரற்றவை எதுன்னு சொல்லலாமா? மேடை, வடை, குகை, விடை, மாலை, விதை, வீணை, நகை, கூடை, மேஜை. அப்புறம் தாவரங்களிலிருந்து கிடைப்பவை பாருங்க, விதை, தென்னை, குடைமிளகாய், பனைமரம், கற்றாழை, வாழை, வெற்றிலை, இலை, முருங்கை. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன். இதை படித்து நீங்கள் பார்த்துக்கிறணும். அதே மாதிரி படிப்பேன் சிறகடிப்பேன் இந்த பாடலையும் படித்து பாருங்க. அடுத்து பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நானே செய்வேன் கொடுத்துருக்காங்களா? இதில் படத்திற்குரிய சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த படம் உணர்த்தக்கூடியது என்னது? அவர்களா, அவனா, அவளா, அவையா? இப்போ நம்ம வந்து குரங்கு மனிதர்கள் அல்லாத பிற உயிரின பொருட்கள்லாம் அவை நம்ம சொல்லுவோமா? அவை விளையாடின. அடுத்து பாருங்க, படச்சூழலுக்கு பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுக்க. பாருங்க, கண்ணகி அரசவைக்கு சென்றாள். அரசவையில தானே இருக்கா, அப்ப அரசவைக்கு சென்றாள். அடுத்து விடுபட்ட இடங்களுக்குரிய சொற்களை தேர்ந்தெடுக்க. அம்மா எழிலரசிக்கு ஒரு புத்தகம் கொடுத்தார். அவள், இந்த இடத்துல என்ன வரணும்? அவள் அதை பிரித்து பார்த்தால் அது ஒரு கதை புத்தகம், அதில் படங்கள் இருந்தன. சரிங்களா? அடுத்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இதுல என்னது பிழையற்ற தொடர்னா, மழை பெய்ததால் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. சரிங்களா? அடுத்து ஆராயது நீதி வழங்கிய மன்னனே என்னையா யார் என்று கேட்கிறாய், இதை யார் யாரிடம் கூறியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார்கிட்டனா கண்ணகி பாண்டிய மன்னனிடம் கூறியது. அடுத்து பாருங்க, உரையாட உரையாடலை படித்து விடையளிக்க. கண்ணகி சொல்றா, என் கணவன் கள்வன் அல்லன், என் கார் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது அப்படின்ட்டு. அடுத்து பாண்டியன் மன்னன் என்ன சொல்றாங்கன்னா, பெண்ணே நீ சொல்வது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை படிச்சுட்டு கீழே என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை நிரூபிப்பதற்கு கண்ணகிக்கு உதவியது எது அப்படின்னா கண்ணகியோட கார் சிலம்பு. சரிங்களா? அப்புறம் பத்தியை படித்து விடையளிக்க. இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, குரங்கின் மீது தவறு இல்லை என கழுகுராஜா தீர்ப்பு வழங்க காரணம் என்ன? என்ன காரணமா இருக்குன்னா, சுழல் காற்று அடித்ததால் கூடு விழுந்துள்ளது. இதுதான். அடுத்து பாருங்க, புஜ்ஜியின் நண்பன் யார் கண்டுபிடித்து உதவும் டிக் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, பரிசு பொருட்கள் தர புஜ்ஜிக்கு உதவலாமா? இங்கே புஜ்ஜியின் நண்பன் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சு என்ன செய்யணும்? டிக் பண்ணணும். அதே மாதிரி பரிசு பொருட்கள் என்னென்னலாம் இருக்குது இதில்? கரடி பொம்மை, பீரங்கி, கார், பந்து, வானூர்தி, பொம்மைகள், தொடர்வண்டி, ரோபோ, டைனோசர் பொம்மை, உலக வரைபடம், இதெல்லாம் பரிசு பொருட்களாக இருக்குது. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? டூலுவுக்கு நீ வழங்கும் பரிசு பொருட்களை வரைந்து வண்ணம் தீட்டலாமா?
அப்படின்ட்டு. நான் வந்து ரோபோ வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு என்ன பரிசு பொருட்கள் கொடுக்க விருப்பமோ அதை வரைஞ்சி வண்ணம் தீட்டுங்க. அடுத்து டூலுவுக்கு நாம் ஒரு வாழ்த்து அட்டை உருவாக்கலாமா? இந்த மாதிரி ஒரு வாழ்த்து அட்டையை நீங்கள் உங்களோட இதில் வரைஞ்சி அதை உருவாக்கி டூலுவுக்கு கொடுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு உண்டான ஆக்டிவிட்டி ஒர்க். சரிங்களா? நம்ம இன்றைக்கி லெசனில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஃபிஃப்த்து லெசனோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்த ஒரு கிளாஸில் சிக்ஸ்த்து லெசனோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.